Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பேசிக் ஹிந்தி வேர்ட்ஸ், அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள். ஹிந்தி பேசுகிறதுக்கு அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன், ஒத்துக்கொள். ஹிந்தியில் சமத் ஹோனா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஒத்துக்கொள் அப்படின்னா சமத் ஹோனா, சமத் ஹோனா. மற்றும் ஹிந்தியில் அவுர், அதாவது அண்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோமா? ஸோ ராம் மற்றும் ஷாம், ராம் அண்ட் ஷாம், அதான் அவுர் அப்படின்னு ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். தோற்கடி அப்படின்னா ஹிந்தியில் ஹரானா, ஹரானா. அவனை தோற்கடி அப்படின்னா உசே ஹரானா, தோற்கடி ஹரானா. நம்பிக்கை, நம்பிக்கைனா ஹிந்தியில் மனானா, நன் மனானா. நம்பிக்கை வேண்டும் அப்படின்னா மனானா சாஹியே, நம்பிக்கை வேண்டும் மனானா சாஹியே. கொண்டு வா, கொண்டு வா அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? லாவோ. இங்கே கொண்டு வா அப்படின்னா இதர் லாவோ அப்படின்னு சொல்லணும். இங்கே கொண்டு வா, இதர் லாவோ. மேஜையின் மேல், மேஜையின் மேல் அப்படின்னா மேஜ் பர். மேஜை அப்படின்னா மேஜ், மேல் அப்படின்னா பர், மேஜ் பர், மேஜ் பர் அப்படின்னா மேஜையின் மேல், மேஜ் பர். என்ன இருக்கிறது ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கியா ஹே. என்ன அப்படின்னா கியா, இருக்கிறது அப்படின்னா ஹே. என்ன இருக்கிறது? கியா ஹே, கியா ஹே. எங்கே இருக்கின்றது அப்படின்னா கஹா ஹே. எங்கே அப்படின்னா கஹா, எங்கே அப்படின்னா கஹா. எங்கே இருக்கின்றது? கஹா ஹே. எங்கே இருக்கின்றது? கஹா ஹே. எடுத்து செல் ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? லே ஜானா. எடுத்து செல் அப்படின்னா லே ஜானா. இதை எடுத்து செல் அப்படின்னா இசே லே ஜானா. வேகம் தேஜ், வேகம் அப்படின்னா தேஜ். வேகம் வேண்டும் அப்படின்னா தேஜ் சாஹியே. வேகம் தேஜ், தேஜ்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். மன்னித்து விடு சமா கர்னா. மன்னித்து விடு அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? சமா கர்னா, சமா கர்னா. மன்னித்து விடு, சமா கர்னா.
நீ விளையாடு. நீ அப்படின்னா தும், விளையாடு அப்படின்னா கேலோ. நீ விளையாடு அப்படின்னா தும் கேலோ. தும் கேலோ அப்படின்னு ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். தும் கேலோ அப்படின்னா நீ விளையாடு. எழுந்திரு அப்படின்னா உட்ஜாவோ. எழுந்திரு உட்ஜாவோ. காலையில் எழுந்திரு அப்படின்னா சபேரே உட்ஜாவோ. எழுந்திரு உட்ஜாவோ, உட்ஜாவோ. சீக்கிரம் எழுந்திரு ஜல்தி உட்டோ, ஜல்தி உட்டோ, ஜல்தி உட்டோ. சீக்கிரம் எழுந்திரு ஜல்தி உட்டோ. கொடு அப்படின்னா தேனா. எனக்கு கொடு அப்படின்னா ஹிந்தியில் முஜே தேனா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். முஜே தேனா. கொடு அப்படின்னா தேனா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோஸ் டோட்டலி ஃபிஃப்டீன் அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை வைத்து தான் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணோம். இன்றைக்கி நம்ம பார்த்த வார்த்தையிலேருந்து ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தி லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகும். தன்யவாத் டு ஆல்.